Murasoli வெளியிட்ட தலையங்கத்தில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே கையெழுத்தான ஏழு ஒப்பந்தங்களை சுட்டிக்காட்டியுள்ளது. இந்தியா இலங்கை ஆகிய நாடுகளுக்கு இடையிலான பாதுகாப்பு குறித்த புரிந்துணர்வு உடன்படிக்கை, இந்தியா இலங்கைக்கு இடையிலான எரிசக்தி இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி புரிந்துணர்வு ஒப்பந்தம், இந்தியா இலங்கைக்கு இடையில் டிஜிட்டல் தொழில்நுட்பம் தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம், இந்தியா இலங்கை ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய மூன்று நாடுகளுக்கு இடையில் திருகோணமலை எரிசக்தி தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம், கிழக்கு மாகாணம் தொடர்பான புரிந்துணர்வு உடன்படிக்கை, இலங்கை மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளுக்கு இடையில் சுகாதாரம் தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம், இந்தியாவின் மருந்தக நிறுவனம் மற்றும் இலங்கை தேசிய மருந்தாக்கல் கூட்டுத்தாபனம் ஆகியவற்றுக்கு இடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கை ஆகிய ஏழு ஒப்பந்தங்கள் கையெழுத்து ஆகியிருக்கிறது. இந்த ஏழு ஒப்பந்தத்தில் ஏன் இல்லை கச்சத்தீவு என்று முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் திடீரென்று கச்சத்தீவை பற்றி இந்தியாவின் பிரதமர் பேசினார், உள்துறை அமைச்சர் பேசினார், வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசினார், பாதுகாப்புத்துறை அமைச்சர் பேசினார், நிதியமைச்சர் பேசினார். இவர்கள் அனைவரும் பேசியதை பார்க்கும்போது கச்சத்தீவுக்காக இலங்கை மீது இந்தியா படையெடுக்க திட்டமிட்டிருக்கிறதோ என்ற அச்சம் ஏற்பட்டது. அந்த அளவுக்கு பேசினார்கள். ஆனால் இலங்கைக்கு சென்ற இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கே கச்சத்தீவு என்ற வார்த்தையையே பயன்படுத்தவில்லை. எப்போது சொல்லி இருக்க வேண்டுமோ அப்போது சொல்லவில்லை. இந்திய பிரதமர்களில் இலங்கைக்கு மிக மிக நெருக்கமான பிரதமராக தன்னை காட்டிக்கொள்ளக்கூடியவர் இன்றைய பிரதமர் மோடிதான். இந்த பத்தாண்டு காலத்தில் நான்கு முறை இலங்கைக்கு சென்றிருக்கிறார். தன்னுடைய நட்புறவை நெருக்கமாக காட்டுவதில் துடியாக துடிக்கிறார் மோடி. கோவிட் பெருந்தொற்று காலத்தில் இலங்கைக்கு தேவையான தடுப்பூசிகளை வழங்கிய முதல் நாடாக இந்தியா இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இலங்கை மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்ட போது நான்கு பில்லியன் டாலர் வழங்கியது. இப்படி தன்னுடைய நல்லெண்ணத்தை பிரதமர் மோடி வெளிப்படுத்திக் கொண்டே இருந்ததை முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. இதையெல்லாம் மனதில் வைத்துதான் பிரதமர் மோடிக்கு அந்த நாட்டின் அதி உயர் விருதான ஸ்ரீலங்கா மித்திர விபூஷண விருது வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கே இதனை வழங்கியிருக்கிறார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது இலங்கை அரசு அவரை பெருமைக்குரியவராக, மதிப்புக்குரியவராக, கௌரவத்துக்குரியவராக நினைப்பதாகவே தெரிகிறது. இந்த நல்ல சூழலை பயன்படுத்தி கச்சத்தீவுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கலாமே. அப்படி எந்த ஒப்பந்தமும் போடப்படவில்லை. இதைவிட கொடுமை என்ன என்றால், இந்திய பிரதமர் மோடியும் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயகவும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்துள்ளார்கள். இலங்கை மற்றும் இந்திய மீனவ பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை எட்ட நடவடிக்கை எடுக்குமாறு நான் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் கோரிக்கை வைத்தேன் என்று இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கே தெரிவித்ததை முரசொலி கூறியுள்ளது.
இந்திய சிறைகளில் இலங்கை மீனவர்கள் இருக்கிறார்களா? இலங்கை மீனவர்களை நாம் கொல்கிறோமா? சிறை வைக்கிறோமா? படகுக்கு பல கோடி அபராதம் போடுகிறோமா? வலையை அறுக்கிறோமா? படகை உடைக்கிறோமா? மீன்களை பறிக்கிறோமா? இது எதையும் இந்தியா செய்யவில்லை. செய்வது அந்த பக்கம். ஆனால் இலங்கை ஜனாதிபதி சொல்கிறார் இறுதி தீர்வை எட்ட வேண்டும் என்று. இந்திய பிரதமர் அதற்கும் தலையாட்டி விட்டு வந்திருக்கிறார். தடை செய்யப்பட்ட மீன்பிடி இழுவை முறைகளை நிறுத்துங்கள் என்றும் அரிய வகை மீன்களை பிடிப்பதை நிறுத்த வேண்டும் என்றும் இலங்கை கோரிக்கை வைத்திருக்கிறது. அதனையும் கேட்டுக்கொண்டு வந்துள்ளார் இந்திய பிரதமர். மனிதாபிமான முறைப்படி நடந்து கொள்வோம் என்று இலங்கை சொன்னதாக இந்திய பிரதமர் சொல்லியிருக்கிறார். மனிதாபிமான அடிப்படை என்றால் இலங்கை சிறையில் இருக்கும் மீனவர்கள் அனைவரையும் விடுவிப்பது அல்லவா மனிதாபிமானம்? அதை செய்ததா இலங்கை என்று முரசொலி வினவியுள்ளது. கடந்த மார்ச் இருபத்தைந்தாம் தேதியன்று நாடாளுமன்ற மாநிலங்களவையில் ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஜெய்சங்கர் தொன்னூற்றி ஏழு இந்திய மீனவர்கள் இலங்கை சிறையில் இருக்கிறார்கள் என்றும் அதில் எண்பத்து மூன்று பேர் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்றும் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன இரண்டு நாள் கழித்து பதினோரு பேரை கைது செய்தது இலங்கை. அப்படியானால் மொத்தமாக இலங்கை சிறையில் இருப்பவர்களின் எண்ணிக்கை நூற்றி எட்டு ஆகும். இதில் பதினோரு பேரை மட்டும் பிரதமர் மோடி சென்ற அன்று விடுதலை செய்திருக்கிறார்கள். இன்னும் தொன்னூற்றி ஏழு பேர் இலங்கை சிறையில் தான் இருக்கிறார்கள். எங்கே போனது மனிதாபிமானம்? எப்போது இவர்கள் விடுதலை ஆவார்கள் என்றாவது அறிவிக்கப்பட்டதா? இல்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் ஐநூற்று அறுபது மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இது இந்தியாவுக்கு அவமானம் அல்லவா? இலங்கையிலிருந்து ஹெலிகாப்டரில் ராமர் பாலத்தை பார்த்தபடி ராமேஸ்வரம் வந்த பிரதமர் இந்த பத்தாண்டு காலத்தில் மூன்றாயிரத்து நூறு மீனவர்களை மீட்டுள்ளோம் என்று பேசியிருக்கிறார். மூன்றாயிரத்து நூறு மீனவர்களை கைது செய்யும் துணிச்சல் இலங்கைக்கு யாரால் வந்தது? பாஜக ஆட்சி அமைந்தால் ஒரு மீனவர் கூட கைது செய்யப்பட மாட்டார் என்று இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிரதமர் ஆவதற்கு முன்னால் சொன்னது யார்? இதே மோடிதான். மூன்றாயிரத்து நூறு மீனவர்கள் கைதானது யாருடைய ஆட்சி காலத்தில்? அதே மோடி ஆட்சி காலத்தில் தான். இலங்கை பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தத்திலும் கையெழுத்து போட்டிருக்கிறார்கள். இலங்கைக்கு அச்சுறுத்தலாகத்தான் இந்திய மீனவர்கள் சொல்லப்படுகிறார்கள் என்பது மோடி அறிவாரா? இனியாவது எந்த ஒரு மீனவரும் கைது செய்யப்பட மாட்டார் என்று உறுதிமொழி வாங்கி வந்துள்ளீர்களா ஸ்ரீலங்கா மித்திர விபூஷணா என்று முரசொலி தலையங்கம் எழுதியுள்ளது.